எபிசோட பார்க்கும்போது எனக்கு இந்த டைலாக் தான் ஞாபகம் வந்தது. இந்த ராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்னு சொல்லுவாங்களே. எனக்கு RAYAN இன்னைக்கு பேசுனதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுச்சு. ஆக்சுவலாக அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரா, நான் வந்து முத்துவை ஃபுல்லாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், நான் சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டேன் அப்படின்னு அவங்களாம் சொன்னார் பார்த்தீங்களா. ஏன்டா பச்சைக்கிளி உனக்கு ஓவர் ஆணவம்டா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. அதாவது உண்மையிலே சொல்கிறேன், RAYAN வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சார்ல, அவரு கிடைச்சது என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக என்ன சொல்லணும்னா ஓகே ஒருத்தன் கஷ்டப்பட்டிருக்கான் கிடைச்சது அப்படின்ற மாதிரி தான் நான்லாம் ஃபீல் பண்ணேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த போர்ஷன்ல இருந்த சௌந்தர்யாக்கு மட்டும் அந்த டிக்கெட் ஃபினாலே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களும் பதிமூணு பாயிண்ட்ல இருந்தாங்க. ஸோ இவங்களாம் அதை ஜெயிச்சிருந்தாங்கன்னா நான் என்ன ஃபீல் பண்ணிருப்பேன்னா, ஓகே இவங்க வந்து கஷ்டப்படாமே ஜெயிச்சிட்டாங்களே, இதுக்கு வந்து RAYANுக்கு போயிருக்கலாமே, அவன் கஷ்டப்பட்டானே அப்படின்ற ஃபீல் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருந்திருக்கும். நான் அதனால தான் சொன்னேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல RAYAN win பண்ணது ஓகே, ஒருத்தன் வந்து உழைப்பு போட்டிருக்கான், முத்துக்குமரன் எப்படி உழைச்சானோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா RAYAN உழைச்சிருக்கான். ஸோ அவனோட ஒரு படி எக்ஸ்ட்ரா உழைச்சிருக்கான் போது, ஏன்னா எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டதுனால தான் அந்த வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ அப்படின்னும் போது அவன் எக்ஸ்ட்ரா உழைச்சிருக்கான் அப்படின்னும் போது அவனுக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே போனது என்ன பொறுத்த வரைக்கும் ஓகேவா இருந்தது. ஆனால் இந்த டிக்கெட் ஃபினாலே இன்னைக்கு விஜய் சேதுபதி கொடுத்தது இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்களேன். இன்னைக்கான RAYANோட அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல, அவருக்கே தெரியுது ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் சொல்றாப்ல, அப்போ உனக்கே தெரியுதுல நீ ஆணவத்தில் பேசுற அப்படின்ற மாதிரி. இது வந்து வெளியில பாக்குற எல்லாருக்கும் தெரியும், கொஞ்சமாவது ஃபீல் பண்ணலல்ல உன்னை. அதாவது ஒரு வாரம், அதாவது இவ்வளோ நாள்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துல நீ விளையாடிட்டு ஓவரால் பிக் பாஸே பாத்தீங்கன்னா தூக்கி அப்படியே செங்குத்தா நிப்பாட்டின மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சு. சீரியஸா சொல்றேன், ஓவரா ஆணவத்தில் பேசின மாதிரி எனக்கு என்னமோ தோணுச்சு. பச்சைக்கிளியை போட்டு கும்மு கும்முன்னு கும்மிக்கிட்டு இருக்காங்க ட்விட்டர்ல ஃபுல்லாவே. பச்சைக்கிளியை அப்படியே சொல்லி தோலெல்லாம் உரிச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணி அப்படியே முழுங்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் வெறியில இருக்காங்க. ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னா எனக்கு பர்சனலா எப்படி ஃபீல் ஆச்சுன்னா இது வந்து கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூட்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உண்மையிலே பச்சைக்கிளி பேச பேசுனது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீல் வந்தது அதை பார்க்கும்போது அப்படின்றது, இல்ல நான் தப்பா நினைச்சிக்கிறேன்னா, இல்ல உண்மையிலே RAYAN வந்து பாத்தீங்கன்னா பக்குவமா தான் பேசினாரு அப்படின்னு மாதிரி சில பேர் சொல்லுவீங்களே. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எபிசோட ஒன் பை ஒன்னா போயிடலாம், ஓகேங்களா. இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல நான் என்ன கேள்வி கேட்பாருன்னு எதிர்பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் நேற்று சாட்டர்டே எபிசோட ஒன்று காமிச்சாங்களே, அதை பத்தி ஒரு கேள்வி கூட விஜய் சேதுபதி கேட்கவே இல்லை. கேட்கறேன்னு சொன்னாரு, கேட்கவே இல்லை. சரி இன்னைக்கான எபிசோட அதை பத்தி கேட்பாருன்னு நினைச்சேன், இன்னைக்கும் கேட்கவே இல்லை. அப்புறம் எதுக்கு அந்த விளக்கண்ண மாதிரி அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு ஒன்று போடுறீங்க? எங்களை என்ன பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரி இருக்குதா? அதாவது உங்களுக்கு ப்ரொமோஷன் டாஸ்க்னு ஒன்று வைப்பீங்க, அதுக்காக மட்டும் இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு போடுறதுக்கு பதிலாக ப்ரொமோஷன் டாஸ்க் ஒன்று பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அந்த மாதிரி அமுச்சு விடலாமே. வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு ஒன்று போடுவாங்களா, அதில் சௌந்தர்யாவுக்கும் முத்துக்குமரனும் ஒரு சண்டை ஒன்று வருமா, அந்த சண்டையில வந்து யாரு மேல தப்பு கரெக்ட் அப்படின்ற மாதிரி பேசவே மாட்டாங்களாம். கடைசி வரைக்கும் அதை பேசுறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் வந்துருவாங்களாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம கேன்சல் ஆன டாஸ்க்ல வந்து ஒருத்தன் வந்து ஒரு தப்பு நடந்திருக்குமா, அது தப்பு கூட இல்லை. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள எல்லாருமே பேசுற ஒரு விஷயம் தான் ஹோல்டுன்னும் போது உள்ள வரக்கூடாதுன்றது. ஸோ அந்த விஷயத்தை வச்சு பாத்தீங்கன்னா கும்மு கும்முன்னு கும்மு வரான். வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளில் நடந்த விஷயத்தை பத்தி கேட்க கேள்வியே கேட்க மாட்டார் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்ஃபேரான ஒரு விஷயமா இருக்கு. கேள்வி கேட்கணும்னு நினைச்சா ஆக்சுவலாக எது தப்போ அது எல்லாத்தையும் கேட்கணுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒருத்தனை அடிக்கணும், டிஆர்பி ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒருத்தனை அடிக்கணும்னு எப்படி பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு அவனை வந்து அடிக்கணும், அதுக்கான காரணம் என்ன வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்ச மாதிரி தான் எனக்கு என்னமோ நேற்று ஃபீல் ஆச்சு. இன்னைக்கான எபிசோட் அந்த கேள்வியே கேட்காதப்ப எனக்கு எதுக்கு அப்போ அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போட்டாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆச்சு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி உள்ள வந்தோடனே எல்லாரோட போட்டோவையும் கொடுத்து இவங்களுக்கு பதில் இவங்க இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டாங்களே, என்னடா கேள்வி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா இவங்க இருக்கக்கூடாதுன்னா மொத்த பேர் ஓட்டு போடாமல் வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பதிலாக இவங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ எல்லாம் பதில் சொல்லிட்டு அவங்கள தூக்கி வந்து உள்ள உட்கார வச்சிருவீங்களா, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஏன்னா நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வராங்க. ஒருவேளை அவங்களுக்கு வந்து எனர்ஜி எனர்ஜி பூஸ்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரிலாம் போடுறாங்களா என்னன்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்குலாம் எவனும் பூஸ்ட் ஆகிற மாதிரி இல்லை. உள்ள வந்து பெரிய பஞ்சாயத்துல எல்லாம் ஒரு ஒருத்தனும் பேசுறத பார்க்கும்போது ட்விட்டரில் போய் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பேஸ்ல வந்து இந்த வர்ஷினி வெங்கட், ஃபேட்மேனு ஒவ்வொருத்தரும் பேசுறத பார்க்கும்போது வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கலவரம் காத்துக்கிட்டு இருக்கு நாளையிலிருந்து அப்படின்ற மாதிரி கிளியரா தெரியுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் உள்ள வரது சும்மா வர போறது இல்ல. உள்ள வந்து பாத்தீங்கன்னா பல பேரை போட்டு துவ துவம் துவைக்கிறது வரானுங்க. உள்ள அதாவது அவங்களுக்குள்ள ஒரு காண்டு இருக்குல்ல, அந்த காண்டு எல்லாத்தையும் வெளிப்படுத்துறோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசிட்டு இருக்காங்க. விஜய் டிவி என்ன சொல்லி உள்ள அனுப்புவாங்கன்னு தெரியல. அதாவது இவங்க பேசுறதெல்லாம் இன்கேஸ் அந்த டீம் வந்து பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இவங்க எல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா உள்ள போய் ஏதாவது கலவரம் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி இன்கேஸ் அவங்கள உள்ள விடுறாங்க பட்சத்தில் கண்டிப்பா இவங்க போய் பேசுறது கண்டிப்பா பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்தை வந்து எப்படி சொல்றது நிறைய ஒரு கான்ட்ரவர்சிஸ் வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அதை கிரியேட் பண்ணணும் தான் நிறைய பேர் உள்ள போறாங்க. அது என்னென்ன அப்படின்றத நாளைக்கு வீடியோல நான் ஒன்று அப்டேட் பண்றேன். எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இந்த கேள்வி தான் கேட்டாங்க, இவங்களுக்கு பதில் இவங்க இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுல யாரோட போட்டோ வந்து அதிகமாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷாலுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராக்கு பதிலாக அன்ஷிதா இருக்கலாம், சார் ஜாக்லினுக்கு பதிலாக அன்ஷிதா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இல்லை, ஒரு ரெண்டு பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, முத்துக்குமரனுக்கு பதிலாக ஆனந்தி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா ஒன்று பச்சைக்கிளியும் இன்னொன்று வந்து பிஆர் அக்கா, அதாவது சௌந்தர்யா, ரெண்டு பேரும் தான் ஆக்சுவலாக அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சிருந்தாங்க. அது அவங்கவுங்க ஒப்பீனியன், ஓகேங்களா. இப்போ விஷாலுக்கு பதிலாக ஜெஃப்ரி இருக்கலாம் அப்படின்னா ஓகே, ஜெஃப்ரி அதாவது விஷால் வந்து சேஃப் ப்ளே பண்றான், அந்த இடத்துல ஜெஃப்ரி இருந்தால் கொஞ்சம் பெட்டரா விளையாடிருப்பான் அப்படின்னு நம்ம சௌந்தர்யா சொல்றாங்க. சௌந்தர்யாவுக்கு மூளையிலன்றது கிளீனா தெரியும். ஏன்னா விஷால் சேஃப் பிளே சேஃப் பிளே பண்றான்னு சொல்றாங்களே, அதே சேஃப் பிளே தான் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியும் பண்ணான். என்ன சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஃப் பிளே கூட ஒர்க் அவுட் ஆகல அப்படின்றதுனால தான் ஜெஃப்ரி தூக்கிட்டாங்க. இதுல வேற ஜெஃப்ரி உள்ள இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி ஒரு இடத்துல உள்ள இருந்திருக்கலாம். எங்க தெரியுமா, இந்த டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க்ல ஜெஃப்ரி உள்ள இருந்திருந்தானா கண்டிப்பா சொல்றேன் ஜெஃப்ரியால டஃப் கொடுத்துருக்க முடியும் அப்படின்றது என்ன நான் என்னமோ நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கான இதுல வந்து யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி ஜெஃப்ரி இருந்தா கண்டிப்பா டஃப் கொடுத்துருப்பாரு அப்படின்ற மாதிரி. எனக்கு என்னமோ அதான் தோணுது. இன்கேஸ் ஜெஃப்ரி இருந்தா அந்த டோட்டல் கேமே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி மாறி இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அருணுக்கு பதிலாக இது ஃபேட்மேன் அவர் இருந்திருக்கலாம் அப்படின்னா ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் இருந்திருக்கலான்ற போட்டோ வந்தது. ஸோ ஃபேட்மேன் இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கேமை வந்து கொஞ்சம் மாத்துவாரு. அவரோட எப்படி சொல்ல நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூ பண்றதுனால இந்த பிக் பாஸ் இந்த இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கேஜிங்காக கொண்டு போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ண தான் செய்வார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போனவங்க வந்து உள்ள வந்து அதாவது அவங்க இருந்திருந்தா இருந்திருந்தா சொல்லிட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி அப்புறம் நீங்க தானே நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப தோணுது. அதுலயும் சௌந்தர்யா துண்டா மாட்டிக்கினாங்க அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஏன்னா ஒரு வீடியோ கிளிப்பிங் காலையில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்ததுல சௌந்தர்யா இந்த மாதிரி பேசுனாங்க பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு பதிலாக ஆனந்தி இருக்கலாம், ஏன்னா முத்து வந்து இங்க மண்டையை கழுவுறாரு, ஆனந்தி அப்படி மண்டையை கழுவ மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி வந்து எவிக்ட் ஆனாங்களே அந்த வீக் அவங்கள நாமினேட் பண்றதுல ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான். அப்போ என்ன சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்னா நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது மண்டையை கழுவுற மாதிரி இருக்கு, ஸோ அதனால தான் உங்களை நாமினேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பீஸ் தான் நாமினேட் பண்ணுச்சு. இப்போ அது அந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா வெளியே போனாங்க. இப்போ இதே பீஸ் தான் என்ன சொல்லுது, அவங்க வந்து நேர்மையா இருப்பாங்க, இவன் நேர்மையே இல்லாம இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கு. ஏமா என்னதாம்மா உன் மண்டைக்குள்ள நீ பேசுறது ஞாபகம் வச்சுப்பியா? இல்ல ஆமா உனக்கு கரெக்டு தான், நேற்று பேசுனதே நீங்கள் மறந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, சரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் நாலு வாரத்துக்கு முன்னாடி பேசுனது எங்கேருந்து உனக்கு ஞாபகம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி விட்டுடணும். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் பேசுனதே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. முன்னாடி நாள் ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. கேட்டால் இன்னசென்ட்னுவாங்க. இந்த எப்படி சொல்றது, ஒருத்தவங்க ஒரு கண்ட இது வரைக்கும் எல்லா சீசன்லையும் எந்த சீசன்லையுமே சரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. ஒருத்தவங்க ஹேர் ஃபிளிப் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு இன்னசென்ட் ஃபேஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் போகலாம், அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் அப்பா வரைக்கும் வரலாம் அப்படின்ற ஸ்டேஜ் வரைக்கும் இருக்குதுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் தான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஏன் ஆக்சுவலாக சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிடிக்கும். எந்த இடத்துல தெரியுமா, அவங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபன் பண்றாங்க. ஃபன் பண்ணும்போது எனக்கும் பார்க்கும்போது செம காமெடியாக தான் இருக்கு. உண்மையிலே சொல்றேன், அவங்க கண்டஸ்டன்ட்டாக ஃபினாலே ஸ்டேஜுக்கு வரலாம், ஓகேங்களா, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ரன்னர் அப்பா வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லலாம் இல்லை. ஏன்னா உண்மையிலே சொல்றேன், ஒரு சண்டை இங்கே எல்லாருமே சண்டை போகணுன்றது இன்டென்ஷன் இல்லை. எதுக்காக சண்டை போடுறாங்க? அவனுங்களா பைத்தியக்காரங்களா எல்லாரும்? இப்போ பவித்ரா மாதிரி பவித்ரா சொல்றாங்க நான் பியூர் சோல், என்னால் அது வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. பியூர் சோல்லாம் இல்லை, அது பேர் பயம், ஓகேங்களா. ஒரு இடத்துல ஒரு விஷயம் பேசினா ஆப்போசிட்ல இருந்து இன்னொரு கருத்து வரும், ஓகேங்களா. அந்த பயம், அந்த பயத்தை ஓவர் கம் பண்ணி நம்ம இந்த இடத்துல போட்டிக்கு வந்திருக்கோம், நம்ம இங்க ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்றதுனால நிறைய பேர் அங்க பேசுறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பவித்ரா, சௌந்தர்யா இவங்கள மாதிரி ஆளுங்களாம் பார்த்தீங்கன்னா பேசாம வெறும் ரியாக்ஷன் வச்சு மட்டும் ஓட்டலாம். சவுந்த பவித்ரா கிட்ட ரியாக்ஷன் இல்லை, ஒன்லி அழுகைகள் மட்டும் தான். சௌந்தர்யா கிட்ட தான் ரியாக்ஷன். அது கியூட் ரியாக்ஷன் வச்சு வெளியே ஆளை வச்சு பார்த்தீங்கன்னா வெட்டி ஓட்டி துட்டி எப்படி எப்படியோ போட்டுறாங்க. ஸோ அது மூலியமா பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து கொட்டுது அப்படின்ற மாதிரி நம்ப வைக்கணும் நம்ப வைக்கிறாங்க, ஓகேங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் வரல. ஆனால் அவங்களுக்கான சப்போர்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு உண்மையிலே சப்போர்ட் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பிடிச்சிருக்கு, எனக்கும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பிடிக்கும், அவங்களோட ரியாக்ஷன் வந்து எனக்கும் பிடிக்கும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். இருந்தாலும் அந்த ஒரு ரிவ்யூவராக என்ன என்னோட எப்படி சொல்றது பர்சனலாக எனக்கு பிடிச்சதை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ரிவ்யூவராக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பண்ணுறது நல்லா இருக்கு, அதாவது எப்படி சொல்றது நல்லா இருக்கு. ஆனால் அதுக்காக அவங்க வந்து வின்னர் ஆகிற கேண்டிடேட், அதாவது வின்னர் ஆகிறோட கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரிலாம் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணல, என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்க முடியலங்க, ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இந்த ஃபோட்டோ வச்சு ஒவ்வொருத்தராக கேட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஃபோட்டோ வந்து வச்சுட்டு ஆனந்தி ஃபோட்டோ இந்த மாதிரி சௌந்தர்யா ஒரு ரீசன் சொன்னாங்களே, அதே மாதிரி தான் பச்சைக்கிளி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சொல்லிட்டு போய் உட்காந்துட்டாப்புல. உட்காந்துட்டு டக்குன்னு சௌந்தர்யா இது சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி எந்திரிச்சு வந்தாப்புல, சார் எங்களுக்கு எனக்கு வந்து இன்னொருத்தர சொல்லணும் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வச்சுட்டு போனாங்களே, அதே ஃபோட்டோ எடுத்து வச்சு எனக்கு வந்து ஆனந்தி இருந்திருக்கலாம் முத்துக்குமரனுக்கு பதிலாக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கேட்டால் என்ன சொன்னாங்க, நேர்மையாக இருப்பாங்க, அவங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சுயநலமா சுயநலமாக இருக்காது, முத்துக்குமரன் பேசுறது பார்த்தீங்கன்னா சுயநலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. அப்படியாப்பா சரி ஓகேப்பா, ரெண்டு பேர் பேசுறது வந்து சுயநலம், அதாவது இவர் பேசுறது சுயநலமாக இருக்கும், அவங்க பேசுறது வந்து பொதுநலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு கேம்னு வந்துருச்சு, இந்த இடத்துல வந்து அவன் அவனுக்கோசம் தான் பேசுவான். ஆனந்தி ஆனந்தி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனந்திக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ ஆனந்தி அது மட்டும் தான் பேசுவாங்க. இந்த இடத்துல வந்து ரயனுக்கு இது கரெக்டுன்னு தோணுச்சு, ரயனுக்கு வந்து பொதுநலமா பார்க்கணும், இந்த இடத்துல எல்லாம் பொது எல்லாம் சமம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயத்த பேசணும்னா, அதாவது எப்படி சொல்றது, அவனுக்கும் சாதகமா இங்க பேசணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, இவங்க இவங்களுக்கோசம் தான் பேசணும். இப்போ நீ என்ன பேசிட்டு இருந்த, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தியே, அது என்ன பேசிட்டு இருந்த, உனக்கு சாதகமா ஒரு விஷயம் நடக்கணும் நடக்கணும் தான் பேசிட்டு இருந்த. இப்போ அன்னைக்கு வந்து அந்த ட்ரம் டாஸ்க் இருக்குல்ல, அந்த ட்ரம் டாஸ்க்ல நீ அழுது அழுது தீபக்கையும் பவித்ராவும் வந்து ஒரு டீமை விட்டு ஓட விட்டல. ஸோ அது எதுக்கு உனக்கு சாதகமாக நடக்கணும் தானே. அந்த இடத்துல பொதுநலமாக பேசினேன், பொதுநலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம டீம் கேமே போட வேணாம், எல்லாமே இண்டிவிஜுவலாக அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசினா அது பொதுநலமாக பேசலாம். இல்லை உனக்குன்னு ஒரு டீம் வந்துருச்சு, அந்த டீம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமும் உன்னை வந்து அட்டாக் பண்ண வந்தோம், நீ என்ன பண்ணிட்ட, ஓகே இந்த மாதிரி நம்ம பேசி ட்ரிகர் பண்ணிட்டா அவங்க வந்து ஓடி போயிடுவாங்கன்னு தெரியும், அதே மாதிரி அவங்க ஓடி போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல உனக்கு சாதகமாக ஒரு பாயிண்ட் வேணும், உனக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் பேசுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரை கேம்ல வந்து சுயநலமாக இருக்கிறது தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அதுதான் தோணுதுங்க. கேம்னு வந்துருச்சு, ஒரு கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு அவன் ஜெயிக்கணும், அவன் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் வந்து பொதுநலமாக பார்த்தேன்னா என்ன பொறுத்த வரைக்கும் நான் தோத்து போயிடும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி கேட்டார். இந்த கேள்வி வந்து விஜய் சேதுபதி எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது வந்து நீங்க வந்து இந்த கேம்ல வந்து யாரை பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்பவே பயந்துகிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றீங்கன்றத சொன்னாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இதுல அதிகமாக மெஜாரிட்டி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் சொன்னாங்க. அவருக்கு வந்து இந்த இந்த வீக் வந்து பார்க்கும்போது இது வரைக்கும் பார்க்காத முத்துக்குமரன் நாங்கள் பார்த்தோம். இந்த இன்னைக்கு அந்த எபிசோட்ல அதிகமாக முத்து முத்து முத்துன்னு தாங்க வந்திருந்தது. விஜய் சேதுபதி கிட்ட பேசுனதும் சரி முத்துக்குமரன் தான் அதிகமாக பேசிட்டு இருந்தாரு. ஸோ அதுல எல்லாருமே சொன்னது என்னன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மாதிரி, அது எந்த வாரமும் இல்லாமல் இந்த வாரம் ரொம்ப பயத்தில் இருந்தா சார் அப்படின்னு நம்ம சொன்னாங்க. அதுல வந்து எல்லாருமே ஓகே அவன் வந்து இந்த கேமு அதாவது எப்படி சொல்றது டிக்கெட் ஃபினாலே அடுத்து வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டான், ஸோ அதனால வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தான், கொஞ்சம் பதட்டமா இருந்தான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. இது எல்லாமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல எனக்கு பச்சைக்கிளி திருப்பி பேசுனது எனக்கு வந்து செம இரிட்டேட் ஆச்சு. ஏன் தெரியுமா, பச்சைக்கிளி பேசுனது வந்து எனக்கு வந்து என்னோட அது என்னோட பாயிண்ட் ரொம்ப அதிகம் சார், அந்த பாயிண்ட்னால முத்துக்குமரன் வந்து ரொம்ப பயந்துட்டான், அதுல வந்து பதட்டப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லியிருந்தா ஓகே. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கோசம் தான் பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரயனை வந்து கீழே தள்ளணும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி ரொம்ப அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல பாயிண்ட் அதிகமாக இருக்கு அதனால பயந்தான்னு சொன்னா கூட ஓகே. அவர் என்ன சொல்றாருன்னா நான் ரொம்ப ஸ்பீடாக ஓடுவேன் அதனால என்னை பார்த்து பயந்துட்டான் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு புரியலையடா. ஆக்சுவலாக அதாவது எப்படி சொல்லுவாங்க, தன்னை வந்து ரொம்ப பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு ஒருத்தன் எப்படி பேசுவானோ அதே மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ரயன் பேசுற மாதிரி இருக்கு. ரொம்ப பெரிய ஆளு நினைச்சிட்டு இருக்கியா நீனு, அவ்வளோ பெரிய ஆள் இல்லடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. தயவு செஞ்சு அவனுக்கு யாராவது புரிய வைங்கடா, அவன் பெரிய எது ஜேம்ஸ் பாண்டு நினைச்சிட்டு இருக்கான்டா. ஏன்னா அவர் வந்து அப்படியே எப்படி சொல்றது பாயும் புலி, அவர் வந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பாராம், அதனால வந்து அவர் வந்து பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் ரயன் நினைச்சிட்டு இருக்காரு. அதை தான் பார்த்தீங்கன்னா ரயனுமே சொல்றாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல எல்லாம் எடுத்து போட்டு ரயனை வந்து கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நீ வந்து கிழிச்சிட்ட, உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுக்கு அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல உன்னோட பாயிண்ட்டை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஃபேரான விஷயமா இருக்கும். அந்த இடத்துல ரயனை பார்த்து பயப்படுறாங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாரு, இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து என்ன அடிக்கிறேன்னா என்ன பார்த்து அஞ்சு பேரும் பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ரயன் சொன்னாப்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு சாதகமா அதை மாத்திக்கிட்டாப்ல. ஸோ அவருக்கு சாதகமா அவர் மாத்திக்கிட்டா பிரச்சனை இல்லை, இங்க இவருக்கு சாதகமா இவர் மாத்திட்டா மாத்தி மாத்தி பேசுறான் சார் அவன் அப்படின்ற மாதிரி ரெண்டு நாளா ரயன் வந்து அழுதுகிட்டே இருந்தாரு நைட்டு. அந்த கிளிப்பிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா எபிசோட்லயே போடல, மொத்தமா கட் பண்ணிட்டாங்க. லைவ்ல நான் ஃபுல்லாவே பார்த்தேன். அந்த இடத்துல விஷால் வந்து பாத்தீங்கன்னா ரயனை வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிருப்பாப்ல. அதாவது ரயனும் அலையன்ஸுக்கு வந்து பேசியிருப்பாப்ல, எட்டு பேர்கிட்ட பேசிட்டு முத்துவை மட்டும் தனியா தட்டி விட்டுருப்பாப்ல. ஸோ அந்த அந்த விஷயம் எதுவுமே பாத்தீங்கன்னா விஷால் வந்து பக்காவா லாக் பண்ணுவாரு, ரயனால அங்க பேசவே முடியாது. அந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா எபிசோட்ல சுத்தமா பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க. எதுக்காக தெரியுமா, டிக்கெட் ஃபினாலே அவன் வின் பண்ணிட்டான், இதுக்கு மேல அவன் அடிக்கூடாது, இந்த வாரம் பாத்தீங்கன்னா ரயனுக்கான வாரமா இருக்கணும் அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா அவனுக்கான நெகட்டிவிட்டி, அதாவது அவன் நெகட்டிவா சில விஷயம் வந்துருக்கும், அது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க.
ஸோ இந்த இடத்துல அவர் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்காருன்னா, ஓகே நம்ம வந்து டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சிட்டோம். அவர் வந்து விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ள வந்து பேசினார் பார்த்தீங்களா, அப்போ கூட ரயன் என்ன ஃபீல் பண்றாருன்னா, சார் இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த கேம் ஆரம்பிச்சிருக்கணும் சார், இப்போ லேட்டாக ஆரம்பிச்சிட்டேன் சார், லேட்டாக ஆரம்பிச்சு பதிமூணாவது வாரத்திலே முத்துக்குமரன் இந்த அடி அடிச்சு அவனை எக்ஸ்போஸ் பண்றேன்னா நான் எவ்வளோ பெரிய ஆள், இதுவே கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா முத்துக்குமர்லாம் ஒண்ணுமே இல்லை, அவனை நசுக்கி விட்டு நான் வந்து டிக்கெட் இது டைட்டில் போய் அடிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக மேட்டர் என்ன தெரியுமா, ஒரு அடி தரமான அடி வாங்கினா நீ எல்லாம் செதறிடுவ அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒன்றாவது வாரத்துலேருந்து பதிமூணாவது வாரம் வரைக்கும் அடி வாங்கி மெதி வாங்கி அதுக்கப்புறம் அதை திருத்திக்கிட்டு அதை மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வருத்திக்கிட்டு இது எல்லாத்தையும் பண்ணி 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 தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து அடிச்சோன்னா ஓடிடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு அருண் எடுத்துக்கோங்க. அருண் வந்து ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டாருங்க. விஜய் சேதுபதி போட்டு செம்மையா அடிச்சிட்டாரு, பொழந்துட்டாரு. பொழந்ததுக்கப்புறம் அருண் வந்து டோட்டலாக மாறிட்டாப்பில். அது காரணம் வந்து ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அது பயம் மீன்ஸ் எப்படின்னா, நம்ம பண்ண விஷயம் தப்புனா தப்பை மாற்றிக்கலாம், ஆனால் கேமே பார்த்தீங்கன்னா குறைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது பேர் பெரிய பயம். ஸோ அந்த பயம் வந்து அருணுக்கு வந்தது காரணம் விஜய் சேதுபதி நம்மளை அடிச்சிட்டாரு, வெளியே எங்கே தப்பா தெரிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கேம் ஆடுறதே குறைச்சிக்கிட்டாரு. ஸோ இதுதான் சொல்றேன், எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பேக்லாம் கொடுக்க முடியாது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரயன் இந்த வாரம் ஆட்டார்ல, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வாரத்தில் ஏதாவது ஒன்று ஆடி அந்த இது தப்பா போயிருந்து தப்பா போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த எபிசோடு ஃபுல்லாக ஒருத்தனை வச்சு அடிக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி மட்டும் அடிச்சிருந்தாருன்னா ரயன் அதுக்கப்புறம் பொட்டிப்பா மாதிரி ஒதுங்கிட்டு இருப்பாப்ல. ஸோ அப்படிப்பட்ட ரயன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அதாவது ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிட்டா சார் அப்படின்ற மாதிரி. உண்மையில அது ஓகே தாங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஆடுறத கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா நம்மளுக்கும் கண்டென்ட் பெட்டராக தான் கிடைச்சிருக்கும், அதை மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலும் அவரோட கான்ஃபிடன்ஸை பார்க்கும்போது அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து லைட்டாக கான்ஃபிடென்ட்டாக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அது அவருக்கே தோணுது, அவரே சொல்றாரு நான் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுறேன்ல அப்படின்னு நம்ம சௌந்தர்யா கிட்ட கேட்கறாரு. சௌந்தர்யா சொல்றாங்க, ஆமா நீ பேசுற பேசுற மாதிரி இல்லை, அப்படிதான் பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னா என்ன காரணம், பார்க்கும்போது அப்பட்டமா தெரியுது நீ ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசுற அப்படின்ற மாதிரி. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் டு ஃபினாலே வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையும் இங்க வீட்டுக்குள்ள வந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ இதுல வந்து எனக்கு யார் பேசுறது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ரயன் பேசுறது பிடிச்சிருந்தது. அதாவது ரயன் பேசுறதும் முத்துக்குமரன் பேசுறது ரெண்டு பேரும் பேசுறது எப்படி இருந்ததுன்னா, ஓகே இவ்வளவு நாள் நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன் சார், அதுல இருக்க தப்பு வந்து நான் மாத்திக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் சொல்லியிருந்தாரு. ரயன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், வரும்போது பார்த்தீங்கன்னா நான் இப்படிலாம் பேச மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன், ஆனால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை என்னால் கத்துக்க முடியுது, புரிய புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம ரயன் சொல்லியிருந்தார். ஸோ ரயன் பேசுறதும் சரி முத்துக்குமரன் பேசுறதும் சரி என்னை பொறுத்த வரைக்கும் அங்கே ஸ்பீச் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பெட்டராக தான் பேசியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. இதுல இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ரயனை அடிக்கணும் அப்படின்றது ஒரு மோட்டிவ் இல்லை. ஓகேங்களா? ரயன் உண்மையிலே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான். ஏன்னா ஒருத்தன் வந்து உழைச்சிருக்கான், அதுக்காக கஷ்டப்பட்டிருக்கான், டிக்கெட் ஃபினாலே ஜெயிச்சிருக்கான். அதே மாதிரி அவன் பேசுன நேரத்தில் ஸ்பீச் நல்லா இருந்தது, என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேன்னு தான் தோணுது. எந்த இடத்துல வந்து அது ரொம்ப எப்படி சொல்ல தப்பா தெரியுது, ரயன் பண்றது பச்சைக்கிளி பண்றது எங்க தப்பா தெரியுதுன்னா, ஒரு இடத்துல கான்ஃபிடென்ட்டை தாண்டி அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போகும்போது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பா தெரியுது. ஸோ இது எதுக்கு கிளாரிஃபை பண்றேன்னா, நிறைய பேர் நினைக்கலாம் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரயனுக்கு அகேன்ஸ்டா மட்டும் பேசுறான்டா, ஓவரா பேசுறான்டா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்படி பேசலங்க, அவன் ஓவரா பேசுறான், அவன் ஓவரா பேசுறதுனால எனக்கு வந்து இங்க காண்டாகுது அப்படின்னு நம்ம நான் சொல்லிக்கிறேன். உண்மையில சொல்றேன், எனக்கு எபிசோட பார்க்கும்போது செம காண்டாச்சு.
எப்படின்னா ஆக்சுவலாக முத்துக்குமரன் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டு அந்த பெரிய தப்புக்கு வந்து இந்த அளவுக்கு அடிச்சு அவர் சொன்னார் பார்த்தீங்களா, விஜய் சேதுபதி உள்ள வந்து பேசினதுக்கப்புறம் இந்த மாதிரி சார் எனக்கு ஒரே அப்படியே மனசு வந்து ரொம்ப பாரமாக இருந்தது சார், நீங்கள் பேசுனதுக்கப்புறம் இறங்கிடுச்சு சார் லைட்டாக அப்படின்ற மாதிரி. எனக்கு என்ன நான் அவ்வளோ பெரிய தப்பு ஒன்றும் நடக்கலையடா, போன வாரம் போன வாரம் பெரிய எதுவும் சம்பவம் நடக்கலையே, அந்த பவித்ரா மேட்டரில் ஒரு சம்பவமே இல்லை, கேன்சல் ஆன டாஸ்க் அது. ஸோ அதுக்கு வச்சு அடிச்சானுங்க, ஏதோ அவனுங்க டிஆர்பி கோசம் அடிச்சானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து பெருசாக அந்த சம்பவமே இல்லை. இந்த இடத்துல வந்து அலையன்ஸ் தப்பாக போகுது, எந்த இடத்துல தப்பாக போச்சு அப்படின்னு மாதிரி கேட்கும்போது கூட முத்துக்குமரன் என்ன சொல்றாரு, அலையன்ஸ்ல வந்து எனக்கு சாதகமாக நான் யோசிச்சேன் சார், எல்லாருக்கும் சாதகமாக நான் யோசிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. இந்த இடத்துல அலையன்ஸ் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி நேத்தே பேசிட்டாரு. அலையன்ஸ் தப்புனா எல்லாருமே அலையன்ஸ் தான் போட்டானுங்க, ஓகேங்களா. இந்த பக்கம் முத்துக்குமரன் ஒரு அலையன்ஸ் போட்டானா அந்த பக்கம் RAYAN ஒரு அலையன்ஸ் போட்டான். ஸோ இதுல எதை பத்தியும் பேசாம ஒரு இடத்துல ஒரு மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதே தப்பு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. நேத்தே நான் சொல்லிட்டாரு அவர் தான் அலையன்ஸ் போட்டது தப்பே இல்லை. இப்போ என்ன மேட்டர்னா முத்துக்குமரனுக்கு சாதகம், அது அருணையும் ராணுவையும் சேர்த்தாரு பார்த்தீங்களா அந்த அலையன்ஸ்ல. ஸோ இந்த ரெண்டு பேரையும் சேர்த்தது வந்து ஓகே தப்பான டிசிஷன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லல. அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்த்தது ஓகே, அது உன்னோட ஃபார்மேட்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீ சேர்த்துட்டு ஆமா எனக்கு தோணுச்சு நான் சேர்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் முடிஞ்சிருக்கும். அந்த இடத்துல வந்து நீ வேற ஒரு காரணம் சொல்லும் போது தான் மாத்தி மாத்தி பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் சேதுபதி தப்புன்னு சொன்னாரே தவிர இந்த இடத்துல அலையன்ஸ் தப்புனே சொல்ல. ஸோ இப்போ RAYANல என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா அந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது நம்மளுக்கு எதிராக செயல்பட்டது எல்லாமே தப்பு. முத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டான், எக்ஸ்போஸ் ஆயிட்டான்னு கூட சொல்லல, நான் சொன்னதை செஞ்சிருக்கேன், அவனை பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு தலைவன் எப்படி நினைச்சிட்டு இருக்காருன்னா நம்ம கண்டிப்பா டைட்டில் அடிச்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறாப்ல. இப்போ ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வெளியே வந்து RAYAN இப்போ வெளியே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுவாப்ல, நம்ம கொஞ்சம் ஓவரா கான்ஃபிடென்ட்ல பேசிட்டோமோ அப்படின்ற மாதிரி. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி சாரி ஒரு விஷயத்தை விட்டுட்டல, மஞ்சரி மஞ்சரி வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா ஓகே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் வெளியே போகிறாங்க. ஆனால் என்ன மேட்டர்னா இப்போ இந்த எபிசோட பார்க்கும்போது எல்லாருக்கும் அந்த நெகட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெக இப்போ எப்படி சொல்றது, அவங்களுக்கு வந்து இந்த வாரம் ஃபுல்லாக கொஞ்சம் நெகட்டிவ் வந்தது. ஏன்னா கூட இருந்தவங்களுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, நான் பாயிண்ட் வைக்கிறேன் பாயிண்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பாயிண்ட்டை வச்சு ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி RAYAN எப்படி ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருந்தாரோ இவங்களும் ஜாக்லினும் சேர்ந்து ஒரு பக்கம் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதனால நிறைய பேர் இரிட்டேட்டிங்காக இருந்தது. ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா அந்த பிரச்சனையை விட்டுட்டு விட்டுட்டு விடாம திருப்பி திருப்பி அதை பற்றி எதுக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால தான் மஞ்சரி கொஞ்சம் நெகட்டிவ் வந்தது. இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்கள பத்தி பாசிட்டிவான விஷயத்தை பேசி வழி அனுப்பிச்சு விட்டதுனால கொஞ்சம் பெட்டரா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி வெளியே போய் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளோ பாசிட்டிவிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒன்று சொன்னார் பார்த்தீங்கன்னா கடைசியா, எதுக்கு ஓட்டு போட மாட்டீங்க, அவங்களாம் ஃபினாலேக்கு வருவாங்கன்னு நினைச்சேன், அவங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஓட்டு போடாம நீங்க வைப்பீங்களா, பயங்கரமான ஆள் நீங்க, ஆல்ரெடி ஓட்டு போட்டு மூணாவது இடத்துல ஒருத்தர் இருந்தா அவனே பார்த்தீங்கன்னா நேற்று அனுப்பிச்சு விட்டீங்க, இப்போ கடைசி இடத்துல தான் அவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கேட்குற கேள்வி கரெக்டாக தான், ஏன் ஓட்டு போடல அப்படின்ற. ஓட்டு போட்டால் மட்டும் என்னது, உங்க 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 டீம் டிசைட் பண்றது தானே யார் உள்ள இருக்கணும் உள்ள இருக்கக்கூடாதுன்னு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஓட்டுல வந்தா டாப்பில் தான் இருக்காரு. இப்பயே கூட டவுட் தான் இருக்கு, கப்பை தூக்கி அவன்கிட்ட கொடுப்பீங்களா இல்ல வந்து கடைசி இடத்துல யார் இருக்கா, இப்போ எக்ஸாம்பிள் பவித்ரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பவித்ரா பியூர் சோல் அப்படின்னு நம்ம தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துருவீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிக் பாஸ் டீம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பை.